மாமன் கம்சன் அனுப்பிய அரக்கர்களை சிறு வயதிலேயே வதம் செய்த கண்ணன். எப்போதெல்லாம் உலகில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் பகவான் அவதரிக்கிறார். அதன்படி அதர்மத்தை அழிக்க பகவான் பூலோகத்தில் பிறந்த நாளே கிருஷ்ண ஜெயந்தி. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று ரோஹிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவில் சிறைக்குள் வசுதேவர் தேவகிக்கு மகனாக ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்தார். பிறந்தபோது சங்கு, சக்கரம், தாமரை, கதாயுதம் ஏந்திய கைகளுடன் ஸ்ரீகிருஷ்ணர் காட்சியளித்தார். பெற்றோரின் வேண்டுகோளுக்கிணங்க சாதாரண குழந்தை வடிவானார். மூன்று வயது வரை கோகுலத்திலும், மூன்று முதல் ஆறு வயது வரை பிருந்தாவனத்திலும், ஏழு வயதில் கோபியர் கூட்டத்திலும், எட்டு வயது முதல் பத்து வயது வரை மதுராவிலும் ஸ்ரீகிருஷ்ணரின் இளம் வயது கழிந்தது. தன்னை வதம் செய்யவே கண்ணன் பிறந்திருக்கிறான் என்று எண்ணினான் கம்சன். அதனால் அவனை அழிக்க பல அரக்கர்களை அனுப்பினான். முதலில் வந்தவள் பூதகி என்ற அரக்கி. அவள் பால் தருவது போல் நடித்தாள். ஆனால் கண்ணனோ அவளிடம் பாலை குடிப்பது போல் குடித்து அவளை கொன்றுவிட்டார். அரக்கியை தொடர்ந்து அரக்கர்கள் பல்வேறு உருவங்களில் வந்தார்கள். பராசுரன் கொக்காகவும், தேனுகாசூரன் கழுதையாகவும், பிரலம்பன் சிறுவனாகவும், அரிசன் காளையாகவும், கேசி குதிரையாகவும் உருவம் எடுத்து கண்ணனை கொல்ல முயன்றனர். ஆனால் ஐந்து வயதில் இருந்த கண்ணன் அவர்களையெல்லாம் துவம்சம் செய்து கொன்றார்.